இந்த ஏரியாக்குள்ள இவங்க தான் பெரிய ரவுடி, இவங்க சொல்றதான் சட்டம், இவங்க சொல்றதான் நியாயம். அவன் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க.
நாங்க வச்சதுதான் சட்டம், நாங்க வச்சதுதான் நியாயம்.
ஏய், நான் வரேன்னா சிங்கம் புலி கூட எதிர வர பயப்படுண்டா.
இந்த காங்கேயன் ஊருக்குள்ள இருக்கான்னா இடியும் புயலும் கூட யோசனை பண்ணி தாண்டா உள்ளே வரும்.
இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ற பஸ் பார்த்தீங்கன்னா Brand New BS6 Sri Bhavani பஸ்ல தான் வீடியோ பண்ண வந்திருக்கோம். மதுரை டு தேவகோட்டை ஆப்ரேட் பண்ற ஸ்ரீ பவானி பஸ் பார்த்தீங்கன்னா நேற்று லான்ச் பண்ணாங்க. நேற்று லான்ச் பண்றப்ப கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் டேவே வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பெக்டேஷனாகவே இருந்தேன், கண்டிப்பா வீடியோ பண்ணணும் ஃபர்ஸ்ட் டேல. என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேன்ஸ் நிறைய பேர் வருவாங்க, கேக் ஓட்டுவாங்க, வேட்டு போடுவாங்க, பட்டாசுலாம் கொளுத்தி ஸ்ப்ரேலாம் அடிச்சு கண்டிப்பா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டேவே வீடியோ பண்ணணும்னு சொல்லி முன்னக்கூடிய டயத்தெல்லாம் கேட்டு நாளை கண்டிப்பா வந்து வீடியோ பண்ண வந்துட்டே சொல்லியிருந்தேன்.
பயம் அதை கொடுத்தது யாரு? நாங்க. ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
தெரியாதனமா அந்த வண்டியில ஏறிட்டியா? உன் கால்ல வந்து கூப்பிடுறேன், தயவு பண்ணி பிறக்கப்பட்ட வண்டி நிப்பாட்டியா? ஐயா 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 ஐயா, நீ நல்லா இருப்பியா? இறக்கி விடியா? ஐயா ஐயா, உன்னை கையெடுத்து கூப்பிடுறியா? ஏன் தலையெழுத்தா? இந்த நாட்டுல லட்சக்கணக்கான வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, உன் வண்டியில ஏறிதானா நான் மாட்டிக்கிறேன். என்னை இறக்கி விட்டியா? என்னை இறக்கி விட்டியா? எனக்கு இந்த கல்யாணம் கூட ஆகலையா?
நம்ம கம்பெனி பத்தி சொல்லுங்க. 8 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க, கம்பெனி பத்தி ஒன்று சொல்லுங்க.
நம்ம கம்பெனி மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. மேனேஜர், ஓனர் எல்லாருமே வந்து டிரைவர் கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ நான் சொல்லி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
வாங்க போங்க, நீட்டாக பேசுவாங்க.
நீட்டான கம்பெனி. சரி சரி சரி.
நீங்கள் எந்த ஒரு
நம்ம கம்பெனி வந்து காரைக்குடி பேஸ் பண்ண கம்பெனி. உங்களுக்கு வந்து காரைக்குடிக்காரங்க தான்.
ஆமாம், மொத்தம் 13 வண்டி இருக்கு.
எத்தனை வண்டி இருக்கு? நம்ம மதுரை, இந்த காரைக்குடி, இந்த திண்டுக்கல், இந்த செக்டார்ல தேவக்கோட்டை, ராம்நாடு மொத்தத்துக்கு வந்து ஒரு 13 வண்டி ஓடுது.
திண்டுக்கல், ஆமாம், அந்த செட்டார், ஆமாம், 13 வண்டி இருக்கு.
உங்களுக்கு பேஜ் வண்டி தானே?
பேஜ் வண்டினா ஒரே வண்டி தான்.
ரெகுலரா ஒரு வண்டி ஒன்று டியூட்டி பார்க்குறேன். இந்த வண்டி தான்.
ஆமாம், மதுரை வண்டி.
வேற லைன் எதுவும் மாற்றிக்கலானே?
வேற லைன் இது வரைக்கும் மாற்றினது இல்லை.
மாத்திரம் கிடையாது. இப்போ இந்த 8 வருஷம் இதில் ஓட்டிட்டு இருக்கீங்களா?
மதுரை வண்டி, ஆமாம், மதுரை வண்டி ரெண்டும் மாற்றி மாற்றி ஓட்டிருக்கு. அந்த வண்டியில் போன வருஷம் ஓட்டி இந்த வண்டியில்.
சரி சரி. இந்த 60,000 70,000 இந்த மட்டும் மாற்றி மாற்றி ஓட்டிக்கிறீங்க. இப்போ ரெண்டு வண்டியுமே BS6 போட்டிருக்காங்க.
BS6 போட்டிருக்காங்க.
வண்டி நேரத்தை லான்ச் பண்ணாங்க. வண்டி எப்படி இருக்குண்ணே?
நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
பஸ் பேன்ஸ், நம்ம பஸ் பேன்ஸுக்கு அதை பற்றி சொல்லுங்க.
பஸ் ஃபேன்ஸ்
பஸ் பேன்ஸ் பற்றி சொல்லுங்க.
பஸ் ஃபேன்ஸு நமக்குன்னு ஆதரவுக்கு அதை நிறையா நண்பர்கள் நிறையா இருக்காங்க.
நிறைய இருக்காங்க.
இதுவும் மென்மேலும் இன்னும் இந்த பஸ்ஸு வந்து மென்மேலும் சிறக்கிறதுக்கு ஆனால் ஆதரவு நிறையா
தரணும் சொல்றீங்க. சரி, நீங்க எவ்வளவு நாள் அந்த டிரைவர் என்ன ஓடிக்கிட்டு இருக்கீங்க 2 வருஷமா.
ஆமாம்,
அந்த டிரைவர் என்ன பத்தி சொல்லுங்க.
அவர் எப்படி ஓடுறாரு, எப்படி ஓடுறாரு உங்க ஃப்ரெண்டு எப்படி? டிரைவர் கண்டக்டர்னாலே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஓடுறோம்.
சிவானா டிரைவர் கண்டக்டர் வந்து டிரைவர் கண்டக்டர் மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம்.
அதனால பத்தி சொல்லுங்க.
சொந்த சொந்த வீட்டில் அண்ணன் தம்பி மாதிரி அப்படிதான் இருப்போம் ரெண்டு பேருமே.
அப்படி இருப்பீங்க. கண்டிப்பா அப்படி இருந்தா தான் வந்து பஸ்ஸை வந்து டிரைவர் கண்டக்டர் ஓட முடியும்.
கண்டிப்பாக அப்படிதான் இருப்போம்.
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும் ரெண்டு பேத்துக்குமே.
ஆமாம், இன்ன வரைக்கும் அவரும் என்னை சத்தம் போட்டு பேசினது கிடையாது, நானும் அவர்கிட்ட எதுவும் பேசினது கிடையாது.
பிரச்சனை கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I ஆம் வீரா. இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ற பஸ் பார்த்தீங்கன்னா Brand New BS6 Sri Bhavani bus எல்லாம் வீடியோ பண்ண வந்திருக்கோம். மதுரை டு தேவகோட்டை ஆப்ரேட் பண்ற ஸ்ரீ பவானி பஸ் பார்த்தீங்கன்னா நேற்று லான்ச் பண்ணாங்க. நேற்று லான்ச் பண்றப்ப கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் டேவே வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பெக்டேஷனாகவே இருந்தேன், கண்டிப்பா வீடியோ பண்ணணும் ஃபர்ஸ்ட் டேல. என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேன்ஸ் நிறைய பேர் வருவாங்க, கேக் ஓட்டுவாங்க, வேட்டு போடுவாங்க, பட்டாசுலாம் கொளுத்தி ஸ்ப்ரேலாம் அடிச்சு கண்டிப்பா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டேவே வீடியோ பண்ணணும்னு சொல்லி முன்னக்கூடிய டயத்தெல்லாம் கேட்டு நாளை கண்டிப்பாக வந்து வீடியோ பண்ண வந்துட்டே சொல்லியிருந்தேன். கடைசி நேரத்தில் என்னால் வர முடியாம போயிடுச்சு. நிறைய பஸ் ஃபேன்ஸு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஏனே வரல, ஏன் வரல, ஏன் வரலன்னு கேட்டாங்க. ஒரு முக்கியமான வேலையை போச்சு, அதனால வர முடியாமல் போச்சு. அதனால கண்டிப்பாக வந்து ரெண்டாவது நாளும் செகண்ட் டேனாலும் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸுக்கு வீடியோ பண்ணிடுவோம், வீடியோ பண்ணி கொடுத்துருவோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, பஸ்ஸை பார்த்த உடனே பஸ்ஸு வந்துருச்சு, பவானி வண்டி மதுரை டு தேவக்கோட்டை வண்டி வந்துருச்சு வீரா, கண்டிப்பாக வீடியோ பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் டேவே வீடியோ பண்ணுங்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணுறேன்னு, பட் ஃபர்ஸ்ட் டே பண்ண செகண்ட் டே வீடியோ பண்ண வந்தாச்சு. இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். தேவக்கோட்டை டு மதுரை நம்ம ஸ்ரீ பவானியில் வீடியோ பண்ண போகிறோம். எந்த சிங்கிள்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் கரெக்டாக 4 சரி 5:40 சிங்கிள் வீடியோ பண்ண போகிறோம். இங்கேருந்து தேவக்கோட்டிலேருந்து மதுரை வரைக்கும் Cabin Ride பண்ண போகிறோம். வண்டியிலலாம் பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. ஏன்னா நமக்கு வந்து பவானியில் பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 7,900 வீடியோ பண்ணியிருக்கு, பழைய வண்டியில் வீடியோ பண்ணியிருக்கு, திண்டுக்கல் வண்டியில் வீடியோ பண்ணியிருக்கு, பவானியில் கேட்டோன்னே வீடியோ பண்ணியிருக்கலாம், பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. பரமக்குடியில கூட வீடியோ பண்ணியிருக்கு. வண்டியை பற்றி சொல்லணும்னா வண்டி அந்த 7,900 என்ன மாடல் போட்டு கொடுத்தாங்களோ அதே மாடலை அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா I love Karaikudi போட்டு ஸ்ரீ பவானி டிரான்ஸ்போர்ட் அபிஷியல் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி சூப்பராக போட்டிருக்காங்க. லைட்டு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த 7,900 என்ன மாடல் இருந்துச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மானிட்ரு, ரிவர்ஸ் கேமரா, ரெண்டு கொம்பு கண்ணாடியில் வந்து மிரர், ரைட் சைடு கொம்பு கண்ணாடியில் மிரரில் பார்த்தீங்கன்னா கேமராலாம் மாட்டி ரெண்டு டிவி 32 இன்ச்சு 32 இன்ச்சு ரெண்டு டிவி போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கை பற்றி சொல்லணும்னா பெயிண்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த ப்ரௌன் கலர் ஒயிட்டு சூப்பராக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பவானி பஸ்ஸு டிவின்னு கொஞ்சம் தான் பாடி ஃபில் பண்ணியிருக்காங்க. வண்டி சம்முன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. நேரத்தை வீடியோ பண்ணுறது மிஸ் ஆயிருச்சு, இன்னைக்கு வீடியோ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ண வந்தாச்சு. சூப்பராக இருக்குங்க வண்டி. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டே வீடியோ பண்ணாலும் இன்னைக்கு வீடியோ பண்ண வந்தாச்சு. பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா மதுரை டு தேவக்கோட்டை ஆப்ரேட் பண்ணுறாங்க. வயா பார்த்தீங்கன்னா மேலூர், திருப்பத்தூர், காரைக்குடி இந்த லைனில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸோட டீட்டெயில் சொல்கிறேன். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டுங்க. BS6 model பார்த்தீங்கன்னா 2025 2025 மாடல் தான். 12 மீட்டர் வண்டிங்க. 12 மீட்டர் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 67 சீட் வரைக்கும் போடலாம். இவங்க 65 சீட்டு தான் போட்டு 62 சீட்டு தான் போட்டிருக்காங்க. பேசஞ்சரோட கம்ஃபர்ட்டுக்காண்டி.
ரொம்ப சீட் ஒவ்வொரு சீட்டு கடையில் லெஸ் ஸ்பேஸ் விட்டு சூப்பராகவே போட்டிருக்காங்க. டிவின்னு கொஞ்சம் பாடி பில் பண்ணியிருக்காங்க. வண்டி ஜம்முன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் நம்ம வீடியோ பண்ண போகிறோம். பஸ்ஸோட இன்டீரியர்ஸ் வீடியோ பார்த்து கேபினோட கண்டினியூ பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
பவானிங்கிறது வெறும் பேர் இல்லை, நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம். நீ ஓவர் நைட்ல பாடம் எடுத்தா ஒன்றும் கிழிச்சிட முடியாது.
நம்ம பவானி பஸ் BS6 தேவக்கோட்டையிலேருந்து வண்டி எடுத்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:50க்கு டைம் எடுத்திருக்காங்க. தேவக்கோட்டையிலேருந்து மதுரைக்கு நம்மளுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம பவானி BS6 பஸ்ஸில். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மதுரை டு தேவக்கோட்டை ஆப்ரேட் பண்ணுற NNS bus ரெண்டு வருது. அது போக நம்மளுடைய Brand New BS6 தான், அதுவுமே 7979. இந்த வண்டியில் நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். காரைக்குடி டு மதுரை வரைக்கும் ஃபுல் Cabin Ride. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கர்நாடகாவுக்கு மட்டும் இல்ல, 21 ஸ்டேட் 9 யூனியன் டெரிட்டரிஸ்க்கும் அவன் தான் rowdy. He is the biggest criminal. He is the biggest businessman. This is the biggest
Speed racer நம்ம சங்கரபதி ரதம் சும்மா ரிப்பன்லாம் கட்டி ஹார்ட் பொம்மலா ஒட்டி சும்மா ஜொலிக்க விட்டுருக்காங்க. பைபாஸ் வந்துருச்சுங்க. நம்ம தேவக்கோட்டையில் இருந்து காரைக்குடி மெயின் பைபாஸ் வந்துருச்சுங்க.
பஸ்லலாம் வீடியோ பண்ணுறப்ப மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த BS6 புது வண்டி, ரீபாடி கட்டின வண்டியிலலாம் வீடியோ பண்ணுறப்ப ஃபஸ்ட் டே வீடியோனா வீடியோ பண்ணுறப்ப ஒரு எனர்ஜிக்காக இருக்கும், ஒரே வைப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வீடியோ பண்ணுவேன். இதெல்லாம் வீடியோ பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
இந்த வர்ற பேருந்து ஸ்டாப்பு பேர் பார்த்தீங்கன்னா, இந்த பஸ் ஸ்டாப் பேர் ரயில்வே கேட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ரஸ்தான்னு சொல்கிறாங்க. ஸ்டாப்பு பேர் ரஸ்தா. ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான பேராக இருக்குது. இது வரைக்கும் கேள்விப்படாத பேராக இருக்குது. ரஸ்தா அப்படின்ற ஸ்டாப் பேர் வச்சுருக்காங்க. இந்த எஸ்கேடி பஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பஸ் வந்து நம்ம மதுரை டு தேவக்கோட்டை ஒன்று எஸ்கேடி வண்டி தான். இப்போ வந்து ஓரியூர் ஏதோ ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த BS6 போட்டதுனால அந்த BS4 வண்டி தூக்கி இந்த லைனில் போட்டு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எஸ்கேடி. கேபிஎல் கண்ணப்பா பஸ்ஸுங்க. இவங்க கம்பெனி வண்டியில் நம்ம ஒரு வண்டியில் வீடியோ பண்ணியிருக்கோம். மதுரை டு காரைக்குடி ஆப்ரேட் பண்ணுற வண்டியில்.
Karaikudi பேருந்து நிலையங்க. காரைக்குடி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ரைட் சைடு மிரரில் உள்ள கேமராங்க. முன்னாடி யாரும் போனால் நம்ம மானிட்டர்லேயே பார்த்துக்கிடலாம். சின்ன குழந்தைங்க போனால் நம்ம இதிலே பார்த்துக்கிடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேபின் ரைடு கொஞ்சம் நார்மலாக தாங்க வச்சுருக்கு. என்ன காரணம்னா அதிகமாக இருட்டானதுனால வந்து அதிகமாக கேபின் ரைடு பண்ணலை, நார்மலாக தான் கேபின் ரைடு பண்ணியிருக்கு. இப்போ நம்மளுடைய வீரா யூடியூப் சேனலில் ரீசெண்ட் டைம்ஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கேபின் ரைடுல வந்து நான் பேசியிருப்பேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து சாங் போடுறாங்க, அதனால் காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் நிறையா வருது. அதனால் அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காண்டி நான் கேபின் ரைடில் பேசுகிறேன். இந்த மாதிரி பேசுகிறதுனால எதுவும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா என்னென்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம ட்ரை பண்ணுறோம், ஏன்னா காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரக்கூடாதே அப்படின்றக்காண்டி. அதே மாதிரி நம்ம சேனலில் உள்ள வீடியோவில் கேபின் ரைடு வீடியோ எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். என்ன காரணம் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வச்சோம்னா கொஞ்சம் வீடியோவோட லென்த்தை கம்மியான முறையில் காட்டிக்கலாமே அப்படின்றக்காண்டி வீடியோவை வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே தான் வச்சு நம்ம எடிட் பண்ணுறோம். எல்லா வீடியோவுமே கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும். கேபின் ரைடு பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருக்கும். அது சாங்கில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் வந்த வண்டி வராங்க போல.
டிரைவர் அண்ணனை பற்றி சொல்லணும். டிரைவர் அண்ணனோட டிரைவிங்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக ஓட்டுறாரு. எப்படி எந்த இடத்துல எப்படி ஓட்டணும் அப்படின்ற பார்த்து இடம் பொருள் பார்த்து கரெக்டாக ஓட்டுறாரு. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டுங்க. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பஸ்ஸு நிற்கிதுங்க. எஸ்இடிசி கரெக்டாக நீங்கள் ஒரு 7:20க்கு 25க்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சென்னைக்கு த்ரூ எஸ்இடிசி இருக்குது. நம்ம அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்ஸு. நம்ம பக்கத்தில் நின்றுருந்தது பார்த்தீங்கன்னா எஸ்கேடி டவுன் பஸ்ஸுங்க. அது எந்த ரூட்டுன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
நம்ம டிஎன்எஸ்டிசி ரோஸ் குயின் முன்னாடி போயிட்டுருக்குங்க. ரோஸ் குயின் சைடு கொடுக்காம கூட்டு போகிறாங்க. டிரைவர் ஒன்று சைடு அடிச்சிடுவாரா? சைடு போட்டாங்க. லைட்டை டெம்ப் பண்ண உடனே சைடு கொடுத்துட்டாங்க எஸ்இடிசி டிஎன்எஸ்டிசி டிரைவர் அண்ணே. திருப்பத்தூர் டு மேலூர் வண்டி ஓட்டுறப்ப கொஞ்சம் தெளிவாக ஓட்டணுங்க. ஏன்னா ரோடு ரொம்பவே சின்ன ரோடு, சைடில் அவ்வளோ ஆழமாக இருக்காது. அதோட அதிகமாக பார்த்திங்கன்னா புளிய மரம் நிறையா இருக்கும். மரங்கள்லாம் ஆப்போசிட்டில் வர்ற வண்டிலாம் கரெக்டாக பார்த்து கணிச்சு தான் ஓட்டணும். மதுரை மாவட்டம் மேலூர் வந்தாச்சுங்க. மேலூர் சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். உள்ள டவுனுக்குள்ளே மேலூரில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே இருக்குது.
நான் இந்த தொழிலுக்கு மறுபடியும் வந்துட்டேனான்னு நிறைய பேர் கேட்டாங்க. அப்பெல்லாம் அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்ல. ஆனா இப்ப சொல்றேன், நான் திரும்ப வந்துட்டேன் வீகோ.
பழைய ஜான.
நேஷ்னல் ஹைவேங்க, Madurai to Chennai national highway. வண்டி ஹைவேல ஏறிடுச்சு. நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலையில் வண்டி எப்படி ஓட்டுறாங்க பார்க்கலாம். டிரைவர் அண்ணே வண்டி சூப்பராக ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க, நம்மளுடைய ஃபோன் குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறப்ப சீக்கிரமாகவே கொஞ்சம் பெட்டரான கேமரா இல்லை ஃபோன் ஏதாவது அப்டேட் பண்ணுவோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே. இது கொஞ்சம் குவாலிட்டி சுமாராக தான் இருக்குது. இப்போ வர்ற பிரிட்ஜு மாதிரி போட்டிருப்பாங்க கிராசிங்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மதுரை டு தேவக்கோட்டைக்கு தான் வந்து இப்போ புதுசாக 4 வே ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் மதுரை டு தேவக்கோட்டை ஈஸியாகவே டைம் எடுத்து ஓட்டிடலாம், குயிக்காகவே ஓட்டிடலாம். இப்போ கன்ஸ்ட்ரக்டிங் ஒர்க் போய்கிட்டு தான் இருக்குது. ரைட்டில் கட் பண்ணோம்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுங்க. ஸ்ட்ரைட்டாக 4 வேலேயே போனோம்னா சிவகங்கை போகலாம், அருப்புக்கோட்டை போகலாம், திருமங்கலம், விருதுநகர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகலாம். ரைட் கட் பண்ணோம்னா நேராக ஒத்தக்கடை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு தாங்க. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பேருந்து நிலையம் சொல்லி நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எம்ஜிஆர் பேருந்து நிலையன்றதை விட மாட்டுத்தாவணின்றது தான் அதிக பேருக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரை டு தேவக்கோட்டை ஆப்ரேட் பண்ற ஸ்ரீ பவானி பஸ்ஸோடைய டிரைவர் அண்ணே, பைலட் அண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே உங்க பேருண்ணே?
சிவா.
சிவா. நீங்க எந்த ஊருண்ணே?
ஆனால் காரைக்குடி தான்.
காரைக்குடி தான். சரி, நம்ம பஸ்ஸோடைய கம்பெனி தான், நம்ம ஊர் தான் நீங்க.
ஆமாம், ஊர் தான்.
சரி சரி. நம்ம பவானியில் எத்தனை வருஷமா நீங்க ஓடுறீங்க?
நான் 8 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கேன்.
8 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அது மாதிரி மதிக்குமார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு முன்னாடி எதுவும் பிரைவேட்ல ஓடுனீங்கண்ணே? மதிக்குமார், மதுரை டு புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மதுரை.
சரி சரி. இப்போ ஓவரால் உங்களுக்கு கண்ட்ரி சரி டிரைவிங் ஃபீல்டில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
20 வருஷம் முடிஞ்சு.
20 வருஷம். இப்போ எந்தெந்த வண்டியில ஓடி இருக்கீங்க?
21 வருஷம். டிராவல்ஸ் ஓட்டினேன் எஸ்எம்ஆர் எஸ்ஆர்எம்ல,
எஸ்எம்ஆர், எஸ்ஆர்எம்மா? எந்த ரூட் அது?
எஸ்பி கவர்மெண்ட் டு சென்னை.
சரி சரி சரி. சென்னை லைன் ஓட்டி இருக்கீங்க. இப்போ நம்ம இந்த லைன் மோசல் பஸ் இருக்கு, பிரைவேட் பஸ்.
இதெல்லாம் ராயல் ஃபர்ஸ்ட், ராயல் இந்தியன் சொல்லி புதுக்கோட்டை டு சிவகங்கை.
சரி சரி.
அதுக்கு அடுத்து மதிக்குமார்.
இந்த இப்போ கூட அந்த வண்டி ரஃபிக் ராஜா ஏதோ ஓடுது, அந்த வண்டியானே?
நல்ல வண்டி ஓட்டல இப்போ.
சரி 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 சரி. அப்போ மதிக்கு மாதிரி இப்போ மூணாவது நம்ம இதில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ பவானியில் ஓடிட்டு இருக்கேன்.
பவானி, ஸ்ரீ பவானி 8 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
8 வருஷம் ஆச்சு.
நம்ம கம்பெனி பத்தி சொல்லுங்க. 8 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க, கம்பெனி பத்தி ஒன்று சொல்லுங்க.
நம்ம கம்பெனி மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. மேனேஜர், ஓனர் எல்லாருமே வந்து டிரைவர் கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
வாங்க போங்க நீட்டாக பேசுவாங்க.
நீட்டான கம்பெனி. சரி சரி சரி.
நீங்கள் எந்த ஒரு
நம்ம கம்பெனி வந்து காரைக்குடி பேஸ் பண்ண கம்பெனி. உங்களுக்கு வந்து காரைக்குடிக்காரங்க தான்.
ஆமாம்,
எத்தனை வண்டி இருக்கு?
மொத்தம் 13 வண்டி இருக்கு.
நம்ம மதுரை, இந்த காரைக்குடி, இந்த திண்டுக்கல், இந்த செக்டார்ல தேவக்கோட்டை, ராம்நாடு மொத்தத்துக்கு வந்து ஒரு 13 வண்டி ஓடுது.
திண்டுக்கல், ஆமாம், அந்த செட்டார். ஆமாம், 13 வண்டி இருக்கு.
உங்களுக்கு பேஜ் வண்டி தானே?
பேஜ் வண்டினா ஒரே வண்டி தான்.
ரெகுலரா ஒரு வண்டி ஒன்று டியூட்டி இந்த வண்டி தான்.
ஆமாம், மதுரை வண்டி வேற லைன் இது வரைக்கும் மாத்திரம் இல்லை.
வேற லைன் எதுவும் மாத்திக்கலானே? மாத்திரம் கிடையாது. இப்போ இந்த 8 வருஷம் இதில் ஓட்டிட்டு இருக்கீங்களா?
மதுரை வண்டி. ஆமாம், மதுரை வண்டி ரெண்டு மாற்றி மாற்றி ஓட்டிட்டு இருக்கேன். அந்த வண்டியில 3 வருஷம் ஓட்டிக்கிட்டு ஆமாம் ஆமாம், BS6 போட்டிருக்கேன்.
சரி சரி. இந்த 6,900 7,000 இதை மட்டும் மாத்தி மாத்தி ஓடிக்கிறீங்க. இப்போ ரெண்டு வண்டியுமே BS6 போட்டிருக்காங்க. வண்டி நேரத்தை லான்ச் பண்ணாங்க. வண்டி எப்படி இருக்குண்ணே?
வண்டி நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
இது அட்வான்ஸ் மாடலு.
பேசஞ்சருக்கு எப்படி போட்டு கொடுத்துருக்காங்க?
பேசஞ்சருக்குலாம் வந்து ஃப்ரீயாக உட்கார்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக சீட் போட்டு கொடுத்துருக்காங்க.
சீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு இது வரைக்கும் வந்து எல்லாருமே வண்டி நல்லா இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
சரி சரி.
அந்த நல்லா வந்து எல்லாருமே.
பேசஞ்சரு நல்லா இருக்குன்னு இருக்காங்க.
ஆமாம், உட்கார்றதுக்கு நல்லா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, கம்ஃபர்டபுளாக இருக்கு.
இப்போ நேரத்துல நீங்க தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நேற்று வந்து நல்லா
இப்போ BS4க்கு இது எப்படி இருக்கு? BS6 BS4 இது வரைக்கும் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு 2-3 வருஷம் BS4 தான் ஓடிச்சு 6,900.
ஆமாம்,
அதுக்கு எப்படி இருக்குது?
BS4 வந்து நமக்கு பெஸ்ட்டு. ஆனால் இப்போ மாடல் வந்து மாற்றணும், எல்லாம் மாற்றுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம புது வண்டி போட்டுருவோம் அப்படின்ற பேசஞ்சரோட
ம் சரி சரி. பேசஞ்சரோட கம்ஃபர்ட்டுக்காண்டி இதுக்காண்டி அப்டேட் பண்றீங்க.
ஆமாம், நமக்கு அப்டேட் பண்ணியிருக்கு.
சரி சரி. இது சடன் பிக்கப்பா இருக்குன்றாங்க, எப்படி இருக்குங்களா?
ஆமாம், சடன் பிக்கப் தான்.
சடன் பிக்கப்பா இருக்கு. இப்போ டயர் எடுக்கிற மாதிரி இருக்கானே.
ஆ, டைம் எடுத்துடலாம்.
நமக்கு வந்து இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டூ தேவைக்கோட்டை வந்து பழைய வண்டியில வந்து 2.25 மணி நேரம் ஓட்டிங்களா?
ஆமாம், 2 மணி நேரம் 25 நிமிஷம்.
25 நிமிஷம். இதுல நானே வந்துருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துருச்சு.
இதுவும் அதே டயத்துக்கு வந்துடுது. ஆமாம், நல்லா டிராஃபிக் இல்லை, அதனால வந்துருச்சு.
கொஞ்சம் டிராபிக்கான கொஞ்சம் இழுத்து ஓட்டுற சிரமமா இருக்கும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டிராஃபிக்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி டியூட்டிலாம் உங்களுக்கு எப்படின்னா ஒரு நாளா 2 நாளா?
டியூட்டியில் 3 நாள் டியூட்டி, 3 நாள் ஆமாம், காரைக்குள்ள மாற்றி காரைக்குள்ள காலையில் 9 மணிக்கு மாற்றுவோம்.
ஒரு நாள் டியூட்டி, 3 நாள் ரெஸ்ட். டியூட்டி எங்கே மாற்றுவீங்க? எந்த சைக்கிள் மாத்துறது? சரி சரி. இப்போ இந்த வண்டி வந்து நம்ம இந்த வண்டி வந்து இங்கே ஆல்ட்டு, நம்ம தேவக்கோட்டை ஆல்ட்டு.
ஆமாம், தேவைப்பட்ட
இந்த வண்டி மொத்தம் எத்தனை சிங்கிள்ண்ணே?
மொத்தம் 6 சிங்கிள்.
6 சிங்கிள்.
ஆமாம், 2 சிங்கிள் ஓட்டுறது இல்லை, ஏரியூர் போகிறது.
2 அந்த ஒரியூரா? சரி, ஏரியூர். ஏரியூருக்கு மட்டும் 2 சிங்கிள் போகும்.
தேவகோட்டை மதுரை 4 சிங்கிள் ஓட்டிக்கிறோம்.
சரி சரி. இந்த வண்டி எத்தனை மணிக்கு ஆல்ட் ஆகும்?
நைட்டு 1 மணிக்கு ஆள்தான்.
1 மணி ஆயிருமா?
ஆமாம்,
அப்ப இப்ப போய் எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
இப்போ போயிட்டு அங்கே 10:45 டைம்.
சரி சரி. 10 மணிக்கு தான் எடுக்கிறது.
10.
அப்படியே வந்து ஆல்ட்டு.
ஆமாம், காலையில் 8:15, இங்கே 8:17.
காலையில எத்தனை மணி டைம்? 8:15. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிண்ணே, ரொம்ப நன்றி. நம்ம பஸ்ஸுக்கு வர ஃபேன்ஸு, நம்ம பஸ் ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க.
சரிங்க.
நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வர முடியல, கேக்கெல்லாம் வெட்டி நிறைய செலிப்ரேஷன் பண்ணீங்க.
ஆ
பஸ் ஃபேன்ஸுக்கு நம்ம பவானி பஸ்ஸுக்கு ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
ஆமா, இதே வந்து வரவேற்பு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆமா, எல்லாரும் வர்றவங்க எல்லாம் இப்ப வந்து நம்ம பஸ் மேல எல்லாம் லைக்கா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த 8 வருஷத்துல யாரும் நம்ம வண்டியை விட்டு போறதுக்கு மனசு இல்லாம தான் போயிருக்காங்க.
லைக் பண்றாங்க.
கண்டக்டர் இருக்காங்க எல்லாருமே.
சரி சரி சரி.
யார்ட்டையும் நம்ம கோவப்பட்டு பேசுறதில்ல, வைக்கிறதில்ல, எல்லாரையும் அன்பா பாத்துக்கிறது.
பஸ்ஸுக்கு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களே. உங்களுடைய வீடியோ எல்லாம் நிறைய இன்ஸ்டாகிராம்ல வருது. நிறைய வீடியோ இன்ஸ்டா நிறைய வீடியோ உங்களோட வீடியோ நான் நிறைய பார்த்திருக்கேன், நிறைய வீடியோ லைக் பண்ணியிருக்கேன்.
அது அது நட்பு அதான்.
பஸ்ஸுக்கு இருக்கிற அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. சரிங்கண்ணே, வேற என்ன சொல்றீங்க?
வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் வந்து நம்ம பவானிக்கு ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க,
ஆமா, எல்லாரையும் நம்ம வந்து நம்மளோட பிள்ளைய மாதிரி பாத்துக்குவோம், அவ்வளவுதான்.
பாத்துக்குங்க. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
ம், சரி,
வீடியோ எடுக்க பெர்மிஷன் கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துக்கிற மட்டும் பணி சிறக்க வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரை டு தேவக்கோட்டை ஆப்ரேட் பண்ற பவானி ஸ்ரீ பவானி பஸ்ஸுடைய கண்டக்டர் நடத்துனர் அண்ணே. வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, உங்க பேருண்ணே?
தங்கப்பாண்டியன்.
தங்கப்பாண்டியன். எந்த ஊர்ண்ணே நீங்க?
நான் தூரங்குறிச்சிங்க.
துறவங்குறிச்சி. நம்ம திருச்சி பக்கம்.
தூரங்குறிச்சி, திருச்சி பக்கம்.
சரி சரி சரி.
ஆமாண்ணே.
விராலிமலைக்கு முன்னாடி.
விராலிமலை முன்னாடி. ஆமாண்ணே.
சரிங்கண்ணே சரிங்க. நம்ம பவானில எவ்வளவு வருஷம் ஓடுறீங்க?
2 வருஷமா ஓட்டிருக்கேன்.
2 வருஷம் ஓடுறீங்க.
ஆமாண்ணே.
இதுக்கு முன்னாடினே
இதுக்கு முன்னாடி புதுக்கோட்டை எஸ்எஸ்ல ஓடிருக்கேன். ஆமாம்.
எஸ்பிஎஸ்ல அந்த விஜயான்னு சொல்லி மணப்பாறை வண்டி.
விஜயா மணப்பாறை வண்டி. ஆமாம்.
சரி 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 சரி. இப்போ நீங்க கண்டக்டர் ஃபீல்டு, இந்த ரைட்டரா பழைய கண்டக்டருக்குள்ள எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க இந்த ஃபீல்டுல?
ஆமாம். இதில் இப்போ 6 வருஷமா இருக்கேன்.
6 வருஷமா இருக்கீங்க. எந்தெந்த வண்டியில ஓடி இருக்கீங்க?
ஓடினது வந்து புதுக்கோட்டை இஆர்எஸ்ல ஓடிருக்கேன்.
சரி சரி சரி.
இஆர்எஸ்ல ஓடி அப்புறம் எஸ்சிஎஸ்ல ஓடினேன்.
இப்போ மூணாவதுல ஓடிட்டு இருக்கீங்க.
மூணாவது.
இப்போ 2 வருஷமா ஓடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நம்ம கம்பெனி வந்து ரொம்ப வருஷமா இருக்கு.
ஆமாம்.
எத்தனை வருஷமா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு? ஆரம்பிச்ச வருஷம் எது தெரியுமா?
ஆரம்பிச்ச வருஷம் தெரியாதுங்க.
தெரியாது.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவங்க 25 வருஷம் மேலே இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருக்காங்க மோட்டர் ஃபீல்டுல.
ஆமாம்.
சரிங்கண்ணா சரி. நீங்க இப்ப 2 வருஷமா ஓடுறீங்க. எந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
இந்த ஒரே வண்டி தான், ஏறி வண்டி மட்டும் தான்.
ஒரே வண்டி தான், ஏரியூர் வண்டி மட்டும் தான் மாத்திக்கிறீங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
அப்ப 2 வண்டி மாத்திக்கிறீங்க நம்ம தேவைப்பட்ட மாதிரி.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. 2 வண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம கம்பெனில இருந்து 13 வண்டி தான், 2 வண்டி தான் மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு வண்டி ரெண்டு வண்டி தான். ரெண்டு வண்டியில நமக்கு இந்த ஏரி வண்டி மட்டும் தான் போடுவாங்க.
ஓடுவாங்க.
ஆமாம்.
சரி சரி சரி. கம்பெனி பத்தி சொல்லுங்க. 2 வருஷமா இருக்கீங்க.
ஆமாம்.
Company management, maintenance, owner, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
company management ஓனர் தங்கமானவங்க.
ம்
ஓனரு மேனேஜர் பொறுத்த வரைக்கும் நம்மளை எதுவும் பேசுறது இல்லை.
ம்
நம்ம என்ன டிரைவர் வண்டி யாருமே எதுவுமே பேசுறது இல்லை.
ம்
எல்லாருமே மரியாதையாக பேசுவாங்க, தங்கமாக வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிடுவாங்க.
ஆமாம்.
வேற ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை.
வேற எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போ உங்க பஸ் ஃபேன்ஸ், நம்ம பஸ் ஃபேன்ஸுக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஹஸ்பண்ட்ஸ்
பஸ் ஃபேன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஹஸ்பண்ட்ஸ் நமக்குன்னு ஆதரவுக்கு அதை நிறைய நண்பர்கள் நிறையா இருக்காங்க.
நிறைய இருக்காங்க.
இதுவும் மென்மேலும் இன்னும் இந்த பஸ் வந்து மென்மேலும் சிறக்கிறதுக்கு ஆனால் ஆதரவு நிறையா தரணும்.
தரணும் சொல்றீங்க. சரி, நீங்க எவ்வளவு நாள் அந்த டிரைவர் என்ன ஓடிக்கிட்டு இருக்கீங்க 2 வருஷமா.
ஆமாம்.
அந்த டிரைவர் என்ன பத்தி சொல்லுங்க.
டிரைவர் சிவானா
அவர் எப்படி ஓடுறாரு, எப்படி ஓடுறாரு, உங்க ஃப்ரெண்டு எப்படி? டிரைவர் கண்டக்டர்னாலே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஓடுறோம்.
சிவானா டிரைவர் கண்டக்டர் வந்து டிரைவர் கண்டக்டர் மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம்.
அதனால பத்தி சொல்லுங்க.
சொந்த சொந்த வீட்டில் அண்ணன் தம்பி மாதிரி அப்படிதான் இருப்போம்.
அப்படி இருப்பீங்க.
ரெண்டு பேருமே கண்டிப்பாக அப்படிதான் இருப்போம்.
கண்டிப்பா அப்படி இருந்தா தான் வந்து பஸ்ஸை வந்து டிரைவர் கண்டக்டர் ஓட முடியும்.
ஆமாம்.
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும் 2 பேத்துக்குமே.
ஆமாம். நிறைய அவரும் என்னை சத்தம் போட்டு பேசினது கிடையாது, நானும் அவர்கிட்ட எதுவும் பேசினது கிடையாது.
பிரச்சனை கிடையாது.
நான் வேலையை கரெக்டாக அவர் பார்ப்பார், அவர் வேலையை கரெக்டாக பார்ப்பாரு. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி சொந்த வீட்டு இந்த வீடு இது வந்து நம்ம வந்து சொந்த வீடு மாதிரி வச்சுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வச்சுக்கிறோம்னா
அதனால ரெண்டு பேருமே சொந்த வீடு எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி பார்த்துட்டு வேலையை கரெக்டாக பார்த்துட்டு ஆமாண்ணே.
பாத்துக்கிறீங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டக்டர் டிரைவர்னா அப்படிதான் இருக்கணும்.
ஆமாண்ணே.
வேற என்ன சொல்றீங்க?
பஸ் ஃபேன்ஸுக்கு, பஸ்ஸுக்கு வர வாடிக்கையாளருக்கு, ஒரு கஸ்டமருக்கு அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
ரெகுலர் கஸ்டமர் ஆதரவு என்ன ஆதரவு தர மாதிரி.
தரணும். சரிங்கண்ணே, சரி, ரொம்ப நன்றி. வீடியோ பெருமிஷம் கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துக்கு ரொம்ப நன்றி. உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கியாச்சு. நம்ம ஸ்ரீ பவானி பஸ்ல டிரைவர் எல்லாம் சும்மா சூப்பராக ஓட்டிட்டு இருந்தாரு. சில வண்டி 80 லாக்னால நார்மலான ஸ்பீடு தான். ஆனால் டிரைவரோட டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க வண்டி. இன்னைக்கு தான் ஒரு டிரைவிங் பண்ணதுல ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருக்கேன். டிரைவர் என்ன பேருக்கு சிவா, சூப்பராக வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. தேவக்கோட்டையில இருந்து நம்ம மதுரை மாட்டுத்தாவணி வரைக்கும் ஸ்ரீ பவானி BS6 பஸ்ல வீடியோ பண்ணிட்டு வந்தாச்சு. அங்க பாத்தீங்கன்னா கரெக்டா 5:50க்கு எடுத்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா 8:40. கரெக்டா 80 லாக்னாலுமே சூப்பரா ஓட்டிட்டு இருந்தாரு. டிரைவர் என்ன கரெக்டாக என்ன இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனல்ல போட்டிருக்கு. புதுசா நம்ம BS6ல நம்ம பவானி பஸ்ல வீடியோ பண்ணிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. புதுசா நம்ம பஸ் ஃபேன்ஸ் யாராவது வீடியோ பாக்குறவங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பவானி பஸ் ஃபேன்ஸ் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க வீடியோ எப்படி இருக்குன்னு. வண்டி 777ல வந்திருக்கு. இதான் வந்துருச்சு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா 7900 வந்திருக்கு. ரெண்டு வண்டியை வச்சு வீடியோ எடுக்க போறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். Okay friends, thank you. Next வீடியோல பார்க்கலாம்.
Fast, a second hand ticks away.